போதி வணக்கம். நான் உங்கள் erode udhayakumar. எல்லோருக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் தெரிஞ்சுக்கிறோம். இதுல எல்லோருக்கும் ஒரு ஆசை இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த தங்கம் வெள்ளி எல்லாம் பாருங்களேன், விலை ரொம்ப அதிகமா உயர்ந்துகிட்டே இருக்கு. சாதாரண மக்களுக்கு, ஏழை மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் இந்த தங்கங்கிறதும் வெள்ளிங்கிறதும் விலை உயர்வு ரொம்ப சேர்க்கை, அதாவது ஒரு பொருள் சேர்க்கறதுக்கு, ஒரு அசட்டா ஒரு விஷயத்தை சேர்க்கறதுக்கு எல்லாரும் என்ன என்ன முயற்சி பண்ணாங்கன்னா, தங்கத்துல கொஞ்சம் வெள்ளி பொருள் எல்லாம் முதலீடு பண்ணவங்கள இப்ப பாருங்க ரொம்ப தடுமாற்றமா இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இனிமேல் நம்மளால சேர்க்க முடியுமா முடியலையா, இந்த மாதிரி பல குழப்பத்தில் இருப்பாங்க. சரி, ஒருவருடைய ஜாதகத்தை வச்சு அவருக்கு இந்த ஆபரணங்கள் எல்லாம் தங்கம், வெள்ளி, வைரம், நவரத்தின கற்கள் இதெல்லாம் சேருதா அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தை கொண்டு சில ஆய்வுகள்ல முடிவு செய்ய முடியும். சரி, குறிப்பா பாருங்க, ஒருவருடைய ஜாதகத்துல லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டுக்குரிய கிரகம் எவ்வளவு வலுவா இருக்கோ அதை பொறுத்து அவர்களுக்கு அணிகலன்கள்லாம் சேரும். சரி, மூணுங்கிறது காது தானே, காதுக்கு சேர்க்கக்கூடிய அணிகலன்கள் எல்லாம் காதுல ஒரு சிலர் தங்கம் போடுறாங்க, அந்த தங்கத்துல பவளம் வச்சு போடுறாங்க, நீலக்கல் வச்சு போடுறாங்க, அதே போல ஒரு பச்சைக்கல் வச்சு தோடு போடுறாங்க. அணிகலன்கள்லாம் ஒவ்வொரு அவங்க அவங்களுடைய ஒரு சிலர் ராசி பார்த்துட்டெல்லாம் செய்யறாங்க. சரி, இது யாருக்கு அமைப்பு இருக்குதுன்னா மூன்றாம் வீட்டுக்குரிய கிரகம் எவ்வளவு வலுவாக இருக்கோ அதை பொறுத்து அவர்களுக்கு ஆபரண சேர்க்கை எல்லாம் ஏற்படும். இதுல லக்னத்திற்கு பதினொன்றாம் வீட்டுக்குரிய கிரகம் எந்த அளவுக்கு வலுவா இருக்கிறதுங்கிறதையும் கவனிக்கணும். லக்னத்திற்கு பதினொன்றாம் வீட்டுக்குரிய கிரகம் எந்த வலுவுல இருக்கோ அதை பொறுத்தும் அவர்களுடைய ஆபரண சேர்க்கை அமையும். லக்னத்துக்கு பதினொன்னு நல்ல வலுவா இருந்து ஆட்சி உச்சமெல்லாம் ஆகி நல்ல பலமாக இருக்கு அப்படின்னா, மறைவு ஸ்தானங்கள்ல இல்லாம நல்ல வலுவாக இருக்கு அப்படின்னா அப்ப என்ன நடக்குது, அவர்களுக்கு ஆபரண சேர்க்கை, எல்லா விதமான ஆபரணங்களும் சேர்க்கை ஏற்படுமா. நம்ம முன்னால மூணாம் வீட்டை பத்தி பேசினோம், மூணாம் வீடு காதை பத்தி பேசிட்டோம். எல்லா அணிகலன்களும் செயின், பெண்கள் வந்து அதிகமாக விரும்புறது வளையல், மோதிரம், எல்லா விதமான அணிகலன்களும் இந்த பதினொன்றாம் வீடு வலுவாச்சுன்னா இன்னும் அவங்களுக்கு அதிகமா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுது. ஒரு ஜாதகத்தை வச்சுட்டு இந்த குறிப்புகள் எல்லாம் எடுக்கலாம். சூரியன் செவ்வாய், ஏன்னா ஒவ்வொரு லக்னத்திற்கும் மூன்றாம் வீடு பதினொன்றாம் வீடுங்கிறது மாறிக்கிட்டே தான் இருக்கும். சூரியன் செவ்வாய் வந்து மூணு பதினொன்னுக்குரியவனாக வராங்க அப்படின்னா இவர்களுக்கு நல்ல ஒரு தொடர்பு இருக்கு. ஒரு இப்ப பாத்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு மூணாம் வீடு சூரியனுடைய வீடு. அப்ப மிதுன லக்னத்துக்கு மூன்றாம் வீடு ரொம்ப வலுவா இருக்கு, சூரியன் நல்லா இருக்கார் அப்படின்னா, அதோட செவ்வாயுடைய பார்வை கிடைச்சிருச்சு அந்த இடத்துல அப்படின்னா என்ன நடக்கும்? நிறைய விதமான வைரக்கல், அப்புறம் நவ நவரத்தின கற்கள், விலை உயர்ந்த கற்கள் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய அணிகலன்கள் எல்லாம் கிடைக்கும். இப்படி பல குறிப்புகள் இருக்கு ஜோதிடத்துல. பல விஷயங்களை எடுத்து பேசிட்டே வரலாம். யாருக்கு தங்கம் சேரும், யாருக்கு வெள்ளி பொருள் சேரும், யாருக்கு வைரங்கள் அதிகமா பொருளா சேருங்கிறதெல்லாம் ஜாதகத்தை வச்சுட்டு ஆய்வு செய்தெல்லாம். இதை ஒரு சின்ன குறிப்பா எடுத்து இப்ப இருந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு சேமிப்பாக இதை பழக்குனீங்க அப்படின்னா பிற்பகுதியில மிக நன்மையான விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சரி, ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். நம்முடைய ஆத்ம போதி மையத்தில் ஜோதிடத்திற்கான பல வகுப்புகள், குறிப்பா இந்த கேரள சோழி பிரசன்ன வகுப்புகள், தொடர்ந்து பயிற்சி வகுப்புகள், நேரடியான வகுப்புகளா நடத்திட்டே வரோம். விருப்பம் இருக்கக்கூடியவங்க நம்முடைய போதி மையத்துல மூன்று நாள் வகுப்பு, இருபத்தி ஒரு நாள் வகுப்பெல்லாம் இருக்கு. ஆன்லைன்லயும் இருக்கு, நேரடி வகுப்பாகவும் இருக்கு. கேரள soli prasannam, தாம்பூல பிரசன்னம், இந்த பிரசன்னத்தை வந்து முக்கியத்துவம் கொடுத்து பாடங்களை நடத்திட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு என்னோட தொடர்பு கொள்ளுங்க. பயிற்சி, நேரடியான பயிற்சியோடு நான் வகுப்புகளை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். போதி வணக்கம்.